வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பது பத்தில் ஒரு பாவியேனும் இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய சொலவடைக்கு பொருத்தமாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் சனி இருப்பதால் தொழிலில் முன்னேற்றம் என்பது அதிகரிக்கும். ஏதாவது தொழில் செய்து லாபம் இல்லாததனால் மூடியிருந்தீர்கள் என்றால் இப்பொழுது அதை திறந்து புது புது விஷயங்களை கொண்டு வந்து மிகப்பெரிய லாபத்தை பார்க்க போகிறீர்கள். பழைய பங்குதாரர்கள் உங்களை விட்டு விலகி இருந்தால் இப்பொழுது புது பங்குதாரர்கள் சேர்வார்கள். தொழில் நடைபெறும் இடத்தை மாற்றலாமா என்று யோசித்தீர்கள் என்றால் சொந்த இடத்திலேயே உங்கள் தொழிலை மாற்றக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் பணி நிரந்தரம் என்பது இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைத்து அதனால் மிகப்பெரிய மகிழ்ச்சியை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகப் போகிறது. பொதுவாக உங்கள் ராசிக்கு எட்டு பதினொன்று இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். இவர் மாதம் பிறக்கும் பொழுது விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். உங்களுக்கு லாபங்களை வாரி வழங்கக்கூடிய குரு விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது லாபம் ஒருபுறம் வந்து கொண்டே இருக்கும், விரயமும் ஒரு பக்கம் நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் பண பற்றாக்குறை என்பது இருக்கவே இருக்காது. தேவைக்கேற்ற பணம் வந்து கொண்டே இருக்கும். அந்த பணத்தை வீண் விரயமாக மாற்றாமல் சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில் தான் இருக்கிறது. வீட்டிற்கு தேவையான நல்ல பொருளை வாங்கிக் கொள்ளுங்கள். வீடு வாகனம் ஏதாவது வாங்க வேண்டும் என்றால் வாங்கிக் கொள்ளுங்கள். திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தால் நகைகளை வாங்கி வையுங்கள். இதெல்லாம் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு விரயமாகாமல் தப்பிக்கும். ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்லப் போகிறார். உங்களுக்கு ராசிநாதனாகவும் ஆறுக்கு அதிபதியாகவும் இருப்பவர் சுக்கிரன். அவர் அஷ்டமஸ்தானத்திற்கு வரும் நேரம் என்ன நடக்கும்? அற்புதமான பல பலன்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நற்பலன்களால் இல்லம் நிறைந்திருக்கப் போகிறது. மிக சந்தோஷமான ஒரு மனநிலையில் இந்த மாதத்தை நீங்கள் முழுவதுமாக கடக்கலாம். எப்பொழுதோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட ஒரு இடத்தை மிகப்பெரிய லாபத்தில் விற்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் வருகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டு ஐந்து இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். தனாதிபதியும் அவர்தான் உங்களுக்கு. அப்படிப்பட்ட புதன் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் நேரத்தில் பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். யாருக்காவது கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த கடன்கள் வசூலாகும். உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதியாகவும் புதன் இருப்பதால் பிள்ளைகள் நலனில் அக்கறையாக இருப்பீர்கள். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். உங்களுக்கு பிறந்தே விட்டது. பிப்ரவரி நான்காம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரம் அவருக்கு உச்ச வீடாக இருப்பதால் உங்கள் ராசிக்கு ஏழு பனிரெண்டு இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலையில் பயணங்கள் அதிகரிக்கும். நல்ல பயணங்கள், அதனால் பல பலன்கள் இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். எல்லாமே உங்களுக்கு திருப்திகரமாக நடக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த மாதம் பிறப்பதால் தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் மகிழ்ச்சியாகவும் நீங்கள் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.